என்னங்க உங்கள் பேச்சை கேட்டு கொக்கி வச்சோம்னா ஊசி டப்பு டப்பு டப்புன்னு உடையுது அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக வந்து பாருங்கள், நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொக்கி வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிங்க. அதில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா 18ஆம் நம்பர் வாங்கி வைங்க, கண்டிப்பாக வந்து ஊசி உடையாது அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் எந்த நம்பர் போட்டு நீங்கள் கொக்கி வச்சிங்க அப்படின்றது தெரியாது. 18ஆம் நம்பர் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உடையவே உடையாது. நம்ம லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6 ப்ளவுஸ் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். 6 ப்ளவுஸு லைவில் நம்ம தச்சு காமிச்சிருப்போம். அப்போல்லாம் வந்து ஊசி உடையவே உடையல. நம்ம எப்படி வந்து தைக்கிறோம், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றது மெயினு. நம்ம வந்து ஊசியை வந்து உள்ளே குத்திட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பக்கமும் நம்ம தச்சு தச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதை நான் வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். கீழே ஒரு லிங்க் இருக்குது, அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் சொல்கிறது கூட உங்களுக்கு புரியாது, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். லைவ் வீடியோவில் நம்ம 6 ப்ளவுஸு தச்சு காமிச்சிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், 6 ப்ளவுஸ் தச்சு காமிச்சிருக்கோம். ஊசி உடையவே உடையல. நம்ம ப்ளவுஸ் கூட தச்சிருவோம், ஆனால் கொக்கி வைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. அதை மிஷினில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்மளுடைய சேனலில் 50,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுற அன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் தச்சு கொடுக்க ஃப்ரீயாக வந்து நம்ம டிசைன் ப்ளவுஸ் தச்சு கொடுக்க போகிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரியோட நாங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.